அதையும் தவிர என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மார்ஸுங்கிறவர் நம்மளுடைய சகோதரரை பார்க்கிறார். ஏன்னா மூன்றாம் இடம் சகோதர. அவர் சகோதரரை பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவார்னா, சகோதரரை தூண்டி விடுவார். எப்படி தூண்டி விடுவார் அப்படின்னா, உங்களுடைய பிரதர் இல்லை உங்களுடைய சிஸ்டர் உங்கள் பூர்வீகத்தை உங்கள் இடத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரலன்னா கூட ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம். இல்லை இப்படியே போயிடுச்சு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு போயிடும், உங்களுக்கு வராமல் போய்விடும். இப்படிங்கிற மாதிரி எல்லாம் நமது சகோதரரை பொல்யூட் செய்வார், நமது சகோதரியை பொல்யூட் செய்வார். இந்த ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ என்னாகும், இது நாள் வரை ஸ்மூத்தாக டிராவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமானது கொஞ்சம் நமக்கு பாதகமாகவும், நமக்கு கொஞ்சம் அதிகம் பொருள் விரயம், நேர விரயம், ப்ளஸ் மனக்கசப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு வேளை அது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இல்லைன்னா அப்பா அம்மாவோட சொத்து, குறிப்பாக அது வந்து சகோதரர்களுக்குள் டிஸ்ட்ரிபியூஷன் ஆக வேண்டியது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்களே கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வைத்து சுமூகமான ஒரு முடிவு இல்லை ஒரு சுமூகமான ஒரு தீர்ப்பு எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இதை தவிர மூன்றாம் இடம் குறிகாட்டக்கூடிய ear, nose, throat, ENT problem ஏதாவது வருவது போல் சிம்டம் ஏற்பட்டால் தொடக்கத்திலேயே நீங்கள் அதனை புத்திசாலித்தனமாக ஒரு மருத்துவரை நாடி அதற்குண்டான முதல் உதவி எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாம் இடம் குறிகாட்டக்கூடிய பயணம். இப்போ நம்ம பயணத்துக்கு தயாராகும் பொழுது இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் நன்றாக தெரியும். இருந்தாலும் அந்த ஒரு ட்ரிப் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கிறதா, அதன் மூலம் நமக்கு பெனிஃபிட் கிடைக்குமா, தேவையான அந்த கவர்மெண்ட்டினுடைய ஆதாரங்கள், சர்டிஃபிகேட்ஸ், அது ஒருவேளை வெளிநாட்டு பயணமாக இருந்தால் அதற்குண்டான அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதா. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் இடமாக வருகிறது. அப்போ அந்த இடத்துல போய் நமக்கு ஒரு மனக்கசப்பு இல்லாத அளவுக்கு அனைத்து சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்பவும் கூடுதலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, முக்கியத்துவம் கொடுத்து நல்லா ஸ்கேன் பண்ணின பிறகு நீங்கள் இதனை செய்வது புத்திசாலித்தனம். ஏன்னா செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் சூரியன் நட்சத்திராதிபதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக வருகிறார். ப்ளஸ் உங்களுடைய ராசி அதிபதிக்கு ஜென்ம சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய டெட் எகெயின்ஸ்ட் பிளானட்டாகவும் வருகிறார். அதனால் ரொம்பவும் கூடுதலான கவனம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாம் சொன்ன இந்த செவ்வாய் சனி சேர்க்கை